இந்த பொள்ளாச்சி சம்பவம் தமிழ்நாட்டில் இன்றைக்கு எல்லோரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. பாதிக்கப்பட்ட சிறுமிகள், பெண்களுடைய அந்த அலறல் எல்லோரையும் நிலைகுனிய வைத்திருக்கிறது. ஒரு வீடியோ பதிவு இன்றைக்கு வெளிவந்த பிறகு நாம் எல்லாம் ஒரு கொந்தளித்து கொண்டிருக்கிறோம். இந்த கொந்தளிப்புக்கு ஏதோ ஒரு பெண்கள் தேவைப்படுகிறார்கள். அது நிர்பயாவாக இருக்கட்டும், இல்லாட்டினா இங்கே சுவாதியாக இருக்கட்டும், அரியலூர் நந்தினியாக இருக்கட்டும், ஏதோ ஒரு பெண்கள் இன்றைக்கு கொடூரமாக பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட பிறகு நம்ம எல்லாரும் இன்றைக்கி பேசிக்கிட்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் டிசம்பர் மாதம் ஓடுகிற பேருந்தில் நிர்பயா கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்ட பிறகு இந்தியா முழுவதும் கொந்தளிப்பு ஏற்பட்டு ஜஸ்டிஸ் வர்மா தலைமையில் ஒரு கமிட்டி கொண்டு வந்தாங்க. வர்மாவும் பல பரிந்துரைகளை அரசாங்கத்துக்கு கொடுத்தாரு. அதன் அடிப்படையில் சில சட்டங்கள் இயற்றப்பட்டன, மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டன. ஆனாலும் குற்றங்கள் ஒழிந்த பாடில்லை. அதுக்கு நான் முக்கியமாக சார்ஜ் பண்ணுறது காவல்துறையை தான் சார்ஜ் பண்ணுறேன். பெண்கள் இது மாதிரியான ஹராஸ்மெண்ட் கேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ஆயிரக்கணக்கில் பதிவாகுது. ஒவ்வொரு ஆண்டும் ஏழாயிரம் வழக்குகள் தமிழ்நாட்டில் மட்டும் பதிவு பண்ணப்படுது. செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் கேஸில் பார்த்தீங்கன்னா ஏழு சதவீதம் கூட தண்டனை கிடைக்கிறது கிடையாது. அரசாங்கம் இதை வந்து சுத்தமாக ஃபெயிலியர் ஆகியிருக்கு. இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை புலன் விசாரணை கண்டுபிடிக்கிறதுல திறனற்று போய் அரசு இருக்கிறது. அந்த குற்றவாளிகள் மீது வழக்கு பதிவு செய்ததாக இருக்கட்டும், தண்டனை வாங்கி கொடுப்பதாக இருக்கட்டும், உரிய முறையில் வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாம் அரசாங்கம் தோற்று போயிருக்கிறாங்க. இந்த குற்றவாளிகளுக்கு கூட இன்றைக்கி இது குண்டாஸ் போடுறன்ற ஒரு கண் துடைப்பை தான் பண்ணுறாங்க. இந்த வழக்கு இதனுடைய முக்கிய புள்ளிகள் ஸ்டேட் ஸ்டேட்டினுடைய ரூலிங் பார்ட்டியில் சம்மந்தப்பட்ட ஆட்களாக இருக்கிற பட்சத்தில் இங்கே இருக்கிற போலீஸ் எப்படி இதை சரியாக ஹேண்டில் பண்ணுவாங்கன்னு தெரியல. இது என்ன செஞ்சுருக்கணும், சுப்ரீம் கோர்ட் வந்து இல்லாட்டா நம்ம சென்னை ஹைகோர்ட் தலைமையில் ஒரு சிபிஐ என்கொயரி தான் இதுக்கு வந்து தீர்வாக இருக்க முடியும். குறைந்தபட்ச தீர்வு. இங்கே இருக்கிற போலீஸ் நாங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் இல்லை குண்டாஸில் போடுறன்றதெல்லாம் கிடையாது. ஏன்னா இது ரொம்ப நாளாக நடந்துக்கிட்டு இருக்குது. இதனுடைய நெட்வொர்க் வந்து பரந்தப்பட்ட விரிந்துபட்ட அளவில் இருக்கிறது. அதனால் இது முழுமையாக விசாரணை பண்ணணும் அப்படின்னாக்கா இதுக்கு வந்து சிபிஐ வந்து விசாரணை ரொம்ப ரொம்ப தேவை. ஒன்று. ரெண்டாவது, நேஷ்னல் விமன் கமிஷன் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல.
எப்போ தமிழ்நா தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. பல்லில்லாத பாம்பாக டெல்லியில் அந்த நேஷனல் விமன் கமிஷன் உட்காந்துக்கிட்டு அமைதியாக இருக்கிறாங்க, சைலன்ஸாக இருக்காங்க. ரொம்ப அவமானமாக இருக்கிறது. ஒரு புத்தகம் இருக்கிறது, engaging with the criminal justice system சொல்லி, a guide for survivors of sexual violence. ரொம்ப அருமையான புத்தகம் இது. இது இது அரசாங்கம் வந்து இந்த புத்தகத்தை வந்து ஃபாலோ பண்ணணும். இது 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 இந்த புத்தகத்தில் வந்து ஒரு அரசு அதிகாரி எப்படி நடந்துக்கணுன்றதெல்லாம் இருக்குது. இது எதுவுமே தமிழ்நாட்டில் நடத்தப்படலை. அதான் அதில் வெக்கமாக இருக்குது, வேதனையாக இருக்குது. இன்னைக்கு அதில் நிறைய பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இருக்குது. ச எல்லாரும் பெண்களும் பார்த்தா சராசரி ஏழை எளிய பெண்களாக இருக்கிறாங்க. எப்படி துணிச்சல் வந்துச்சுன்னு தெரியல. அதோட குற்றவாளியுடைய நெட்ஒர்க்லாம் உட்காந்து நேற்று இரவு பார்க்குறேன், எவன்லாம் ஃப்ரெண்டாக இருக்கிறான், அவனுடைய லிஸ்ட்லாம் எடுத்து பார்க்கும்போது பெரும்பாலும் சாதி சக்திகளாகவும் மத அடிப்படை சக்திகளாக தான் அந்த கும்பலில் இருக்கிறான். வெளியில எல்லாம் இதில் வேற தேசபக்தி சில பேர் அந்த முக்கிய குற்றவாளி ஒருத்தன் வந்து தேசிய கொடி வச்சு நிற்கிறான். இந்த கீழ்த்தரமான வேலைகளை வந்து தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் நம்ம சைலன்ஸாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஊடகங்கள் ஒரு பேருக்கு தினசரி ஊடகங்கள் பதிவு பண்ணுறாங்களே தவிர பெரிய அளவில் நடக்கலை. சுவாதி நடந்த பிறகு தமிழ்நாடே கொந்தளிச்சது. எல்லாரும் ரோட்டுக்கு வந்தான், போராடினான், எல்லாம் செஞ்சான். அப்போ இந்த பெண்கள் யாரு அப்படின்னு கேள்வி இருக்கிறது. அப்போ ஒரு குற்றத்தை செய்கிறவன் சாதாரண சாதாரண ஒரு பையனாக இருக்கிற பட்சத்தில், இல்லை வந்துட்டு அவன் ரொம்ப ஏழ்மையில் இருக்கனாக்கா அவனை போட்டு வாட்டுறது. அந்த பாதிக்கப்படுற பெண்கள் பெரிய பலமாக இருந்தால் போதும். ஆனால் பாதிக்கப்படுற பெண்கள் ஏழை எளிய பெண்களாக இருக்கிற பட்சத்தில், குற்றவாளி தரப்பினர் மிகப்பெரிய அல்டிகல் பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிற பட்சத்தில் அவனை கண்டுக்காமல் இருக்கக்கூடிய காவல்துறையை நம்ம என்ன செய்யறதுன்னு தெரியல. இதில் தேர்தல் விதிமுறை வந்து சொல்கிறாங்களாம், போராடக்கூடாதுன்றாங்களாம். வெக்கமாக இருக்குது. உன் தேர்தலுக்காக எல்லா போராட்டத்தையும் நிறுத்தி வைக்க முடியுமா? தேர்தல் வேற, இது மாதிரி ஜனநாயக ரீதியான போராட்டம் என்பது வேற. அங்கே யார் யாரெல்லாம் போறாங்களோ போராடுறாங்களோ அதுக்கு தேர்தல் கமிஷன் தலை தலையீடு இருக்கக்கூடாது, குறியீடு செய்யக்கூடாது. எதிர்கட்சிகள் இது பலமாக குரல் கொடுக்கணும், சிவில் சொசைட்டி இது ப பலமாக குரல் கொடுக்கணும். அப்படி இல்லாமல் போச்சுன்னா இது தொடர்ந்து இந்த மாதிரியான வன்முறை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ரெண்டாவது சொல்கிறான், பெண்கள் இப்படி தான் இருக்கணும், வகுப்பு நடத்த ஆரம்பிக்கிறான். நான் கேட்குறேன், வந்துட்டு எட்டு மணிக்கு மேலே பெண்கள் வெளில போகக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோமே, எந்த ஆம்பளை பிள்ளையாவது கூப்பிட்டு வீட்டில் ஏன்டா உன் சுழி சும்மா இருக்காது, எட்டு மணிக்கு மேலே நீ வீட்டுக்கு வீட்டு விட்டு வெளில போகாது, வீட்டு உள்ளே இருறான்னு சொல்கிறோமா பையலை பார்த்து. எல்லாம் அவன் அவன் புள்ள வந்து நான் நல்லவனாக தான் இருக்கிறானான்றது தெரியும். ஆனால் நம்ம அப்படி பார்க்குறது இல்லை. ஒரு குடும்பத்தில் கூட ஒரு பெண் பிள்ளையிடம் எப்படி பேச வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற பயிற்சி இல்லை, யார் யாருக்குமே கொடுக்கப்படுறதில்லை. ஆப்போசிட் ஜெண்டரில் குறிப்பாக பெண்கள்கிட்ட எப்படி பேசணுன்ற ஒரு பயிற்சி வந்து குடும்பங்களிலே கொண்டு வரப்படலை. அதுக்கு பெரிய ஓரியன்டேஷன் தேவை. அதுதான் பள்ளிக்கூடங்களில் கொண்டு வரணும்.
இதனுடைய விளைவு தான் இன்னைக்கு வந்து இங்கே வந்து நிற்குது. காவல்துறை ரொம்ப அதனுடைய போக்குகளை பார்த்தா ரொம்ப அசால்ட்டா இருக்கு. சுப்ரீம் கோர்ட் அண்மையில கூட சொல்லியிருக்கு, இது போன்ற பாதிக்கப்பட்ட பெண்களுடைய பெயரை வெளியிடக்கூடாதுன்னு சொல்லுது. எஸ்பி வந்து சாதாரணமாக சொல்றாரு, தவறுதலா பேரை வெளியிட்டுட்டோன்னு. இது எவ்வளவு பெரிய அஃபென்ஸ் இது. கடைசி வரை நிர்பயா பேர் வெளியில வெளியிடப்படலை. ஆனா நேற்று பிரஸ் மீட்ல வந்து அசால்ட்டா சொல்றாரு, தவறுதலா அந்த பேரை நாங்கள் வெளியிட்டுட்டோம். எப்படி வெளியிட முடியும்னு தெரியல. ஏன்னா இந்த பேர் வெளியில வந்துச்சுன்னா ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, அவர்களுக்கு வந்து அந்த பேர் இந்த இந்த பேரை பயன்படுத்தி தான் என்ன சொல்றான், உன் நீ வந்து இந்த விஷயம் வெளியில தெரிஞ்சிச்சுன்னா உன் பொண்ணு வாழ்க்கை கெட்டு போயிடும், யாரும் கல்யாணம் பண்ண மாட்டான், வாழ்க்கை போயிடும். இப்படி சொல்லி சொல்லி தான் கட்ட பஞ்சாயத்து நடத்தப்படுது. அதனால தான் என்ன சொல்றாங்க, இந்த மாதிரியான விசாரணை எல்லாமே கான்ஃபிடென்ஸ்ல விசாரணை பண்ணணுன்றதுக்காக பேரை வெளியில சொல்லக்கூடாதுன்றாங்க. ஆனால் நீ பேரை வெளியில சொல்ற, எப்படி இது வந்து வெளியில சொல்ல வருவாங்க? ஏற்கனவே அவங்க சா ஏழை எளிய பெண்கள், கிராமப்புற பெண்கள், அவர்களுக்கு எந்த விதமான ஆதரவும் இல்லாத ஒரு சூழ்நிலையில இது சாதாரண எஸ்பி சொல்றாரு. எஸ்பி என்ன செஞ்சிருக்கணும்? யார் யார் பாதிக்கப்பட்டாங்கன்னு ரகசியமா ஒரு விசாரணை மேற்கொள் மேற்கொள்வோம், எங்களுக்கு இன்னும் புகார் வரல, என்ன லாங்குவேஜ்னு தெரியல, புகார் வந்து தான் நடவடிக்கை எடுக்கணும்னு போலீஸ் துறைக்கு எங்குமே கிடையாது. போலீஸ் துறையில ஒரு பணி என்ன அப்படின்னா, குற்றம் நடப்பதற்கு முன்பே கண்டுபிடிக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் இருக்கணும் போலீஸுக்கு, மூளை இருக்கணும்ன்றான், புலன் புலன் விசாரணை மூளை இருக்கணும்ன்றான், நுண்ணறிவுன்னு ஒரு போலீஸுடைய வேலை இருக்கு. இங்க உன் வேலை என்ன? எங்களை மாதிரி ஆக்டிவிஸ்ட்டை பின்தொடர்ந்து வர்றதா உன் வேலை. இவன் என்ன பண்றான் என்ன பேசுறான்னு சொல்லி, அதனாலதான் குண்டு வெடிக்குது. அதனால இந்த மாதிரியான பொறுக்கிகள் நாட்டில் சுத்திட்டு இருக்கிறான். நீங்க அவனை அரெஸ்ட் பண்ணி விட்டுட்டு பின்னாடி எங்க பின்னாடி ஆள் பிடிச்சிட்டு வந்தா இதனுடைய இழவு தான் இங்க வந்து நிக்குது. இது இப்போ இன்டெலிஜென்ஸ்னு எதுக்கு இருக்குன்னு தெரியல. அப்போ இன்டெலிஜென்ஸ் வந்து என்ன பண்ணும்? நீ வந்து முன்னாடி போய் இதெல்லாம் தெரியாதா உங்களுக்கு? இந்த மாதிரி ஒரு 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 தொடர்ச்சியான சங்கிலி தொடர் போன்று இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருக்குன்னு தெரியாதா? எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னா, எஸ்பி தெரியலன்னா எஸ்பியை வந்து காவல்துறை பணியில அவர் வேலை செய்வதற்கு லாய்க்கற்றவர். ஒரு ஐந்து ஆண்டு ஆறு ஆண்டு காலம் அந்த மாவட்டத்தில் ஒரு குரூப் இப்படி ஃபாலோ பண்ணிட்டு நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, புலன் விசாரணை கண்டி கண்டுபிடிச்சி அவங்களை அரெஸ்ட் பண்ண தெரியலன்னா நீங்கள் லாய்க்கற்றவர். உங்களை தமிழக அரசு பதவியிட நீக்கம் செய்யலாம், உங்களை டிஸ்மிஸே பண்ணலாம். எப்படி நீங்க இப்படி சொல்றீங்கன்னு தெரியல எனக்கு. ஸோ என்ஹெச்ஆர்சி ஃபெயிலியர் ஆயிருக்கு, நேஷனல் விமன் கமிஷன் எட்டி பார்க்கல. இங்க கத்திக்கிட்டு இருக்கிறதுலாம் யாரா இருக்கிறான்? ஒன்று சாரா இந்த இந்த ஃபேஸ்புக்கில் ஒரு குழு கத்திக்கிட்டு இருக்கு. இப்போ இன்னும் கொஞ்சம் பேர் ஆக்டிவிஸ்டாக போராடிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். இந்த இந்த போராட்ட குழு என்பது இந்த கத்திட்டு இருக்க குழு கூட ஒரு கட்டத்தில் கரைஞ்சு போயிடுவாங்க. அந்த வேலை செய்யறவங்க கடைசி வரை ஒரு நாலஞ்சு பேர் நிற்பாங்க, அந்த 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 என்டையர் அந்த ட்ரெயின் முடிகிற வர. அப்போ இதில் என்ன தெரியுது அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
அந்த நிர்மலா தேவி கேஸில் வந்து பல மர்மங்கள் அடங்கியிருக்குன்றதான் நிர்மலா தேவி வெளிவிடாமல் உள்ளே வச்சுருக்கீங்க. வெளியில் வந்தால் நம்ம குட்டு வெளியில் வந்துருன்றதுக்காக. இப்படி ஒவ்வொரு வழக்கிலும் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஒவ்வொரு பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் தான் போலீஸ் செயல்படுது. அரசியல் ஆதாயத்துக்கும் அது பெரிய மனிதர்கள் யாராவது தவறு செஞ்சாங்கன்னா அதை எப்படி மறைக்கிறதுக்கான பக்கா பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸோடு போலீஸ் இருக்கிறனால தான் இவ்வளோ கரப்ஷன் போலீஸ் துறையில் இருக்கிறது. இது எல்லாம் சரி பண்ணாமல் நம்ம எப்படி சரி பண்ண முடியும்னு தெரியல இது. ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் சுவமோட்டோ அடிப்படையில் நீதிமன்றமே தலையீடு செய்து இது விசாரணை செய்யணும். இல்லாட்டினா இந்த மாதிரி போக்குகள் தான் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.